காலைதோறும் புதியவை. கீழ்ப்படிதலே பிரியம். மார்ச் 30. பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். நீதிமொழிகள் 21:3. சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடம் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். சவுல் யுத்தம் செய்தான், வெற்றி கண்டான். ஆனால் கர்த்தர் சொன்னது போல பூரணமாக கீழ்ப்படியவில்லை. அமலேக்கியரின் ராஜாவாகிய ஆகாகை உயிரோடே பிடித்து ஆடு மாடுகளின் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து அற்பமானவைகளையும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்தார்கள். 1 சாமுவேல் 15:1-9 வரை உள்ள வசனங்கள். உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு நீங்கள் கீழ்ப்படியாமற் போவதினால் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அழித்த ஜாதிகளைப் போல நீங்களும் அழிவீர்கள். உபாகமம் 8:20. இப்படி அரைகுறையான கீழ்ப்படிதலில் கர்த்தர் பிரியமாயிருப்பாரோ? தேவன் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார்! இஸ்ரவேலின் முதல் ராஜாவிற்கு தம்முடைய சம்பத்துக்களை எவ்வளவு அதிகம் கொடுத்திருப்பார்! சாமுவேலை சவுலிடம் கர்த்தர் மீண்டும் அனுப்பினார். கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததென்ன என்றான். கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுவதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். 1 சாமுவேல் 15:19 மற்றும் 22 வசனங்கள். கர்த்தருக்கு மாத்திரமல்ல, சாமுவேலுக்கும் இந்த காரியம் வேதனையாயிருந்தது. அதற்கு பின் சாமுவேல் தான் உயிரோடிருந்த காலமெல்லாம் சவுலை சந்திக்கவில்லை. கர்த்தர் அவனை கைவிட்டார். பொல்லாத ஆவி அவனை ஆட்கொண்டது. கர்த்தரின் வார்த்தை அவனுக்கு கிடைக்காமற் போனது நிமித்தம் அஞ்சனம் பார்த்தான். தன்னுடைய ராஜ்யத்தையும் இழந்தான். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. 1 யோவான் 5:3. கீழ்ப்படிந்து தேவ ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வோம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. மத்தேயு 7:21. பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். ஆகையால் நன்மை செய், நல்லதே நினை. ஜெபம். ஆண்டவரே, எங்களை உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிய கற்றுத்தாரும். ஆமேன்.